இந்த சேமியா வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான எப்படி டேஸ்டானி பார்க்க போகிறோம் இதுக்கு பாகுபதெல்லாம் எதுவுமே கூட சிம்பிளாக செஞ்சிடலாம் வாங்க எப்படி பார்க்கலாம் அதுக்கு ஒரு வானலை சூடு பண்ணி இருக்க அதில் ஒரு கப் அளவுக்கு சேமியா நம்ம பாயாசம்லாம் சேர்த்து செய்வோம்ல அந்த சேமியா தான் சேர்த்துருக்கேன் அது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நம்ம பேனில் நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க ரொம்பவும் கருகிடக்கூடாது லைட்டாக இது மாதிரி பொன்னிறமாக செவந்து வரணும் பாருங்க இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க ஆறி வரட்டும் ஆறின பிறகு இதை அப்படியே ஜாருக்கு மாற்றிக்கலாம் இப்போ நல்லாவே சேமியாக ஆறிடுத்து இப்போ வறுத்த சேமியா எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதோட ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க நம்ம சேமியாவை என்னதான் அரைச்சாலும் ரொம்ப நைஸாக பவுட்ரு பார்த்துக்கு அரைப்படாது இது மாதிரி லைட்டாக குறை குறப்பாக தான் இருக்கும் அப்படியே இருக்கட்டும் இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு ஃப்ரை பண்ணல ரெண்டு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க ஒரு கப் சேமியா எடுத்தோம் அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பால் நான் காய்ச்சாத பால் தாங்க சேர்த்துருக்கேன் காய்ச்சன பாலாக இருந்தாலும் அப்படியே சேர்த்துக்கங்க இப்போ பால் லைட்டாக கொதி வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த சேமியா பொடியை சேர்த்துக்கங்க சேர்த்து கைவிடாமல் கலந்துக்கோங்க சேமியா கொஞ்சம் கொர குறப்பாக இருக்கிறதுனால கட்டிப்படாது நீங்கள் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கலந்தீங்கன்னா சரியான பதத்தில் வரும் இப்போ பாருங்கள் பால் எல்லாத்தையும் உறிஞ்சி சேமியா வேந்து திக்காயிருக்கு இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக ஒரு கப் வெல்லம் கூடும் பொடிச்சு அதை காய்ச்சி வடிகட்டி ஊற்றிக்கோங்க பாருங்கள் இப்போ நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொஞ்சம் இலகன பதத்தில் வந்திருக்கு இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும் பாருங்கள் நெய் ஊற்றி கலந்ததுமே நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா சுயண்டு வருது பாருங்கள் இந்த ஸ்டேஜில் இதில் நெய்யில் வருத்த முந்திரி பாதாம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க உங்களுடைய விருப்பம்தான் நட்ஸ் கூடுதலாகவும் கம்மியாகவோ சேர்த்துக்கலாம் நல்லா பேனில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வந்து எடுத்து இப்போ இதில் நீயில் வறுத்த முந்திரியை சேர்த்துருக்கேன் சேர்த்து கலந்துடுங்க சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி எடுத்துங்க இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம் ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும் இப்போ இதை அப்படியே பவுலில் மாற்றி சுட சுட பரிமாறலாம் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க இதை சேமியாவில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும் வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடுங்க சேமியாவில் இப்படி ஒரு அல்வாவா ஆச்சரியப்படுவீங்க நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்து பாருங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமனில் தெரிவிங்க இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம் நன்றி வணக்கம்